விடுவாயாக என்று துஆ செய்தார்கள். ரஹ்மத்தை வேண்டாம் என்று பெருமானார் அவர்கள் கேட்கக்கூடாது. எனவே தான் மழையை வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. சிலர்கள் எல்லாம் தன்னுடைய சுயநலத்திற்காக மழையை திட்டுவார்கள். பள்ளிக்கு தொழதான் வந்திருப்பாரு, இஷா தொழுது முடிச்ச உடனே மழை கடுமையா பிடிச்சிரும், வீட்டுக்கு இவரால் போக முடியாது. டயத்துக்கு வீட்டுக்கு போகாத இதற்கு மழை தடையாக இருக்கின்ற காரணத்தினால அந்த மழையை திட்டிட்டு இருப்பார். என்னடா இது, இந்த நேரத்துல மழை பெஞ்சிட்டு இருக்குது, இறைவா வீட்டுக்கு போன உடனே மழை அனுப்பக்கூடாதா அப்படி என்று சொல்வார். இப்படியாக சுயநலத்திற்காக இறைவனுடைய ரஹ்மத்தை நம்முடைய இஷ்டத்திற்காக நம்முடைய சுயநலத்திற்காக வேண்டாம், போதும், பிறகு என்று சொல்லக்கூடாது என்று பெருமானார் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். இப்படியாக ஒரு ஜும்மாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழைக்காக துஆ செய்தார்கள், மழை பெய்தது. அடுத்த ஜும்மாவிலே சஹாபாக்கள் எல்லாம் யா ரசூலல்லாஹ் போதுமான மழை வந்துவிட்டது என்று சொல்லும் பொழுது பெருமானார் அவர்கள் போதுமான மழைக்கு அல்லாஹும்ம ஹவ்வாலனா வலா அலைனா என்ற துஆவை அவர்கள் ஓதி அந்த மழையை நிப்பாட்டினார்கள் என்ற வரலாறு சொல்லப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திற்கு பிறகு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே மழை இல்லாமல் பஞ்சம் ஏற்பட்ட போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருடைய குடும்பத்தை சார்ந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முன்னிறுத்தி, இறைவா நபிகளாருடைய குடும்பத்தாரை சார்ந்த சச்சாவான அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு மழையை பொழியச் செய்வாயாக என்று வசீலாவை கொண்டு துவா கேட்டார்கள். மழை பொழிந்தது என்று நாம் பார்க்கின்றோம், புகாரிலே இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சில காலம் மழை பொழியாத போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே நபி தோழர்களெல்லாம் சென்று, ஆயிஷா அம்மா அவர்களே மழைக்காக துவா செய்ய வேண்டும், மழை இல்லாமல் பஞ்சகாலமாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், மாநபியினுடைய அடக்க ஸ்தலம் வானத்திலிருந்து மூடி வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே மூடி வைக்கப்பட்ட ஒரு முகத்திலே ஒரு சிறிய ஒரு ஜன்னலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், ஒரு வானத்தை தெரிவதை போன்று ஒரு முகடை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பெருமானார் அவர்கள் மண்ணறைக்கு சென்றாலும் நம்முடைய வளத்திற்காக துவா செய்வார்கள் என்று சொல்ல பெருமானாருடைய தர்பாருக்கு நேர இன்னைக்கும் நீங்க மதினால போய் பார்த்தீங்கன்னா மதினாவுடைய ஒரு குப்பாவிலே ஒரு ஜன்னலை போன்று ஒரு ஓப்பன், நினைத்தால் ஓபன் செய்து கொள்ளலாம், அப்படி என்றால் மூடிக்கொள்ளலாம் என்ற ஒரு சிறிய ஜன்னல் வைக்கப்பட்டிருக்கும். அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி வைக்கப்பட்ட ஜன்னல் தான் அது. பிற்காலத்தில் அது கட்டிடத்தால் மாறுபட்டாலும் அந்த ஜன்னல் மட்டும் இருக்கும் இடத்தை விட்டு மாறாது. ஏனென்றால் பெருமானார் அவர்கள் வானத்தை நோக்கி துஆ செய்ய வேண்டும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த இதை வந்து இன்னைக்கு வரைக்கும் மதீனாவிலே பாதுகாத்து வைத்திருக்கின்றார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, பருவ மழை காலம் என்பது எங்கே எந்த தேசத்திலே எத்தனை சென்டிமீட்டர் பெய்யும் என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. கோடிக்கணக்கான கருவிகளை வானிலை ஆராய்ச்சி மையத்திலே வைக்கப்பட்டு நாகப்பட்டினத்தில் கரை கடந்ததாகவும், புதுச்சேரியில் அடுத்த ஒரு புயல் உருவாகுவதாகவும், விஜயவாடாவில் அது சென்று சேர்வதாகவும் ஒரு கணிப்பின் அடிப்படையில் மட்டுமே வானிலை ஆராய்ச்சி மைய அதிகாரிகளும் அதனுடைய விஞ்ஞானிகளும் சொல்லலாம். ஆனால் எந்த ஊரில் எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும் என்று கியாமத்து நாள் வரைக்கும் எத்தனை கோடி ரூபாய் கொடுத்து வானிலை ஆய்வு மையத்திலே எக்யூப்மெண்ட்ஸ் கருவிகளை வைத்தாலும் யாராலும் சொல்ல முடியாது என்பதை ஒவ்வொரு வருடமும் இந்த மழை காலம் என்பது நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றது. 2012 சுமார் 500 கோடிக்கும் ரூபாய்க்கும் மதிப்புள்ள ஒரு கருவியை வாங்கி கர்நாடகா அரசு மழைக்காக வானிலே தேங்கி இருக்கின்ற அந்த மேகமூட்டத்தை குளிர் காற்றால் தண்ணீராக மாற்றினால் தண்ணீர் மழையாக பெய்யும் என்று ஒரு பறக்கும் ஒரு ஜெட்டை போன்ற ஒரு கருவியை கண்டுபிடித்து வானத்தில் அனுப்பினார்கள். ஆனால் அவர்கள் நினைத்தது விவசாய பூமியில் மழை பெய்தால் விவசாயம் செழிக்கும் என்று. ஆனால் அந்த மழை என்பது பெய்தது அவர்கள் நினைத்த இடத்தில் அல்ல, சத்தியமங்கலம் காட்டிலே பெய்ததை நாம் பார்க்க முடிகிறது. இப்படியாக மழைக்கான முயற்சி, எவ்வளவோ மழை பெய்ய போகிறது, அந்த தண்ணீர் நமக்கு பரக்கத்துடையதாக ஆக இருக்கிறதா, ஹரக்கத்தாக இருக்கிறதா, இருக்க போகிறதா என்பதை யாராலும் கணிக்க முடியவில்லை. அதைத்தான் அல்லாஹ்வும் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இன்னல்லாஹ இந்தஹு இல்மு ஸாஅ வ யுனஸ்ஸிலுல் கைஸ் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் எப்பொழுது அழியும் என்பதை, கியாமத் நாள் எப்பொழுது வரும் என்பதை மனிதர்களுக்கு தெரியாது. அதே போன்று எந்த ஊரில் எத்தனை சென்டிமீட்டர் மழை பொழியும் என்பதும் மனிதர்களுக்கு தெரியாது என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருள்மறையிலே சொல்லி காட்டுவதன் மூலமாக மனிதனுடைய இந்த கண்டுபிடிப்புகள், இயற்கை சீற்றங்கள் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகள் எல்லாம் சுனாமி வந்ததற்கு பிறகு வேண்டுமானால் சுனாமி வந்தது என்று சொல்லலாம். பூகம்பம் வந்ததற்கு பிறகு வேண்டுமானால் பூகம்பம் வந்துவிட்டது என்று சொல்லலாம். ஆனால் இந்த பகுதியில் இத்தனை சென்டிமீட்டர் பூகம்பம் வரப்போகிறது என்று யாராலும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட கருவியை கண்டுபிடிக்க முடியவில்லை இந்த மனிதர்களுக்கு. அதனால்தான் பல கோடி ரூபாய் கொடுத்து நாம் கண்டுபிடிக்கக்கூடிய கருவிகளும் வாங்கக்கூடிய கருவிகளும் அதற்காக செலவிடப்படக்கூடிய செலவினங்கள் எல்லாம் இயற்கைக்கு முன்பதாக தோல்வி அடைந்து விட்டது என்றுதான் இன்று வரை விஞ்ஞானிகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஆனால் பொதுவான ஒரு செய்தி என்னவென்றால், இயற்கையை நாம் பாதுகாக்கும் வரை இயற்கை நம்மை பாதுகாக்கும். இயற்கையை நாம் இயற்கைக்கு கட்டுப்படும் வரை இயற்கை நம்மை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் என்று இயற்கைக்கு மாற்றமாக நாம் செயல்படுகின்றோமோ அந்த இயற்கை நமக்கு எதிராக செயல்படும் என்பது பொதுவான மக்களுடைய தத்துவங்களாக இருக்கின்றது. டெல்லி போன்ற பெருநகரங்களிலே இன்று பட்டாசுகள் வெடிப்பதற்கு தடை விதித்திருக்கின்றார்கள். காரணம் பொல்யூஷன் என்ற ஒரு காரணத்தினால், காற்று மாசுபடுவதின் காரணமாக நிறைய இயற்கை மாற்றங்கள் ஏற்படுகிறது என்றெல்லாம் பேசுகின்றார்கள். சிலர்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வெடிக்கிறோம், அதுல என்ன தப்பு இருக்குன்னா பேசுறாங்க. நாம அதுக்குள்ள செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்றாலும் இயற்கைக்கு எப்பொழுதெல்லாம் கட்டுப்படுகின்றோமோ, இயற்கைக்கு கட்டுப்படுவது என்று சொன்னால் இறைவனுக்கு கட்டுப்படுவது. இயற்கைக்கு எப்பொழுதெல்லாம் கட்டுப்படுவோமோ, இறைவனுக்கு எப்பொழுதெல்லாம் கட்டுப்படுவோமோ அந்த இயற்கை நமக்கு கட்டுப்படும், அந்த இறைவன் நம்மை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பான் என்று இறைவனுக்கும் இறை தூதருக்கும் மாற்றமான வழியை தேர்ந்தெடுத்து நாம் வாழ துணிந்து விட்டோமோ அதிலிருந்து நமக்குண்டான ஆபத்தை நாமே தேடிக் கொள்கின்றோம். அதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வலா துல்கூ பி ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்களுடைய கைகளாலேயே நீங்கள் நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. பருவநிலை மாற்றம், தபூக் என்ற ஒரு யுத்தம், ஏறக்குறைய பேரித்தம்பழங்கள் எல்லாம் பழுத்து அதை அறுவடை செய்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய ஒரு சீசன் மதீனாவிலே. அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாலா தபூக் என்ற யுத்தத்திற்காக சஹாபாக்களை இறைவழியில் புறப்பட சொன்னான். தபூக் என்ற யுத்தம் மிக மதீனாவிலிருந்து கிட்டத்தட்ட ரொம்ப தூரமான ஒரு பகுதி தபூக். அந்த தபூக் என்ற யுத்தத்திற்கு அல்லாஹு தாலா இறைவழியில் சஹாபாக்களை புறப்பட சொன்னான். புறப்பட சொன்னான் என்று சொன்னால் எந்த மாதிரி சூழல்? வியாபாரம் பொதுவாக மதீனாவிலே விவசாயம் அறுவடை செய்து பேரித்தம்பழங்களை எல்லாம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய ஒரு பீக் அவர் பீக் காலத்திலே அல்லாஹு தாலா சஹாபாக்களை விட்டுட்டு அப்படியே வாங்க. அல்லாஹ் இன்னைக்கு நம்ம சொல்ற மாதிரி இருந்தா இன்னைக்கு தீபாவளி சீசன் ஒரு 10 நாளாக அனல் பறக்கும் வியாபாரிகளுடைய அந்த சூழல், வாடிக்கையாளர்கள் நிரப்பமாக கடையிலே வந்து கல்லாவிலே பணத்தை எண்ணி எண்ணி போடக்கூடிய ஒரு சூழலை இருந்த பட்சத்திலே ஒரு 10 நாட்கள்ல சில வியாபாரிகளுடைய ஜும்மாக்கள் கேள்விக்குறியாக ஆகியிருக்கிறது. பல வியாபாரிகளுடைய தொழுகையாளிகளுடைய கடமையான தொழுகை எல்லாம் கேள்விக்குறியாக ஆகியிருக்கிறது. சரி, கடமையான தொழுகையில் கூட கலா செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. முடியல, கஸ்டமர் நிறைய வந்துட்டாங்க, அல்லாவா கல்லாவான்னு பார்க்கும்போது அங்க மோதினார் அல்லாஹ் அக்பர்னு சொன்னாலும் இங்க கல்லாஹு அக்பராகத்தான் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். கல்லாஹு அக்பரா அல்லாஹு அக்பரா, கல்லா பெரியதா அல்லாஹ் பெரியதா அப்படின்னு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழல் ஏற்படும் பொழுது நிறைய நபர்கள் நம்முடைய ஈமானுடைய பலகீனம், கல்லா பெரியது கல்லாஹு அக்பர் தான் அப்படி என்று உட்காரக்கூடியவர்களை நாம் பார்க்க முடிகிறது. அதையும் தாண்டி 3 சஃப்புகள் வரக்கூடிய நம்முடைய பள்ளிவாசல் 8 பேர் 10 பேர் ஒரு சஃப்புகள் தான் வந்து தொழுதார்கள். அல்லாஹ் அக்பர் என்று சொன்னாலும் அதற்காகவும் வரக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள். சில நேரங்களில் வியாபாரம் ஆட்கள் இல்ல கலா செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஜும்மாவுடைய குறிப்பாக சென்ற ஜும்மா நிறைய வியாபாரிகள் பிசினஸின் காரணமாக ஜும்மா கேள்விக்குறியாக ஆக்கப்பட்டதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்போ கல்லால உட்கார்ந்து காசை எண்ணிட்டு இருக்கும்போது அல்லாஹ் கூப்பிட்டா நமக்கு வருவதற்குண்டான ஈமானுடைய பவர் நமக்கு இருக்கக்கூடியவங்க வந்துடுறாங்க, பவர் கம்சூரானவங்க இருக்கிறாங்க. வருஷம் 365 நாளும் பள்ளிவாசல் பக்கம் தலை வச்சு படிக்காத குரூப்பும் இருக்கு, பெருநாளைக்கு கூட வராத குரூப் இருக்கு, நோன்பு வந்தாலும் வராத குரூப்லாம் இருக்கு. இப்படி ஈமான்ல பலதரப்பட்ட அந்த மக்கள் இருக்கின்றார்கள். தபூக் என்ற யுத்தம் அப்படிதான். சஹாபாக்கள் அல்லாஹ் தஆலா அறுவடை செஞ்சு வருடம் முழுக்க உண்டான ஒரு மிகப்பெரிய லாபம் ஈட்டக்கூடிய அந்த காலத்தில் தான் தபூக் யுத்தம் நடைபெறுகிறது. குர்ஆன்ல 114 சூரா இருக்கு. அதிலே ஒரே ஒரு சூறால மட்டும் பிஸ்மில்லா இருக்காது. 10வது ஜூஸ்ல எடுத்து பாத்தீங்கன்னா சூரத்து தௌபா அப்படின்ற ஒரு சூறா இருக்கும். அந்த சூரா பிஸ்மில்லான்னு ஆரம்பிக்கப்படாது. அந்த சூறாவை பிஸ்மில்லான்னு சொல்லி ஓதக்கூடாது. 114 சூறாவில 113 சூறாக்களிலே எல்லா சூரத்தினுடைய தலைப்பிலும் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தால் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன் என்ற அர்த்தமுடைய பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்கும். ஆனா 10வது ஜுஸ்ல மட்டும் இருக்காது. காரணம் என்னன்னு சொன்னா, தபூக் என்ற அந்த இறைவழியில் யுத்த களத்திற்காக அல்லாஹ் தஆலா புறப்பட சொல்லும் பொழுது சில பேர் சற்று யோசித்தார்கள். முனாஃபிகீன்கள் இந்த அறுவடை காலத்துல போய் அல்லாஹ் நபிகள் நாயகத்தின் மூலமாக நம்மை அழைக்கின்றானே என்று சில பேர் நினைத்தார்கள். இந்த பிசினஸ் சீசன்ல போய் கூப்பிடுறாங்களே அப்படின்னு நாம நினைக்கிற மாதிரி. ஆனா சஹாபாக்கள் அப்படி அல்ல. அந்த யுத்தத்துல தான் சித்திக் நாயகம் அவர்கள் தன்னுடைய முழு சொத்தையும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. உமர் நாயகம் பாதி சொத்துக்களை கொண்டு வந்து கொடுத்தாங்க என்ற வரலாறு உண்டு. அந்த யுத்தத்திற்காக சஹாபாக்கள் அதையும் தாண்டி தன்னுடைய அறுவடை அந்த நேரத்தில் அப்படியே அந்த பேரித்தம்பழங்களை எல்லாம் விட்டு விட்டு புறப்பட்டு அந்த தபூக் என்ற யுத்தத்திற்கு சென்றார்கள். மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் கொடுத்தான். திரும்பி வந்தார்கள். ஏறக்குறைய ஒரு மாதத்திற்கும் மேலான பயணம் அது. ஒரு மாசமா அந்த விட்டு சென்ற அந்த பேரித்தம் மரங்களுடைய மரம் விட்டு சென்று விட்டால் அது காய் பழமாக மாறி பழம் அது அழுவக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படும். ஆனால் வந்து பார்த்தால் அந்த இயற்கை சூழலை அல்லாஹ் எப்படி கட்டுப்படுத்தி வைத்தான் தெரியுமா? சஹாபாக்கள் சென்று வரும் வரை செல்லும் போது எந்த பருவத்திலே பேரித்தம்பழம் இருந்ததோ அதே பருவத்திலேயே அல்லாஹு தஆலா ஆக்கி கொடுத்தான். அந்த பருவ காலத்தை அல்லாஹு தஆலா நிப்பாட்டி வைத்தான். யஸா என்ற ஒரு நபி, பெரும்பாலும் அந்த நபியை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்க முடியாது. யஸா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் போன்ற நிறைய நபிகள் நமக்கு தெரியும். நபிகளாரை பற்றிய வரலாறுகள் நமக்கு தெரியும். யஸா என்ற ஒரு நபி, அவர்களுடைய மக்பரா ஈராக்கிலே சென்றால் நாம் பார்க்க முடியும். சூரியனை நிறுத்தி வைக்கப்பட்ட நபி என்று அவருக்கு ஒரு பெயர். ஏனென்றால் அவர் யூதர்களோடு யுத்தம் புரியும் பொழுது சனிக்கிழமை அவர்களுக்கு விசேஷ ஜும்மாவாக இருந்தது. நமக்கு எப்படி வெள்ளிக்கிழமை ஜும்மாவோ, தொழுகை நேரம் மட்டும் நம்ம வியாபாரம் செய்வது எப்படி ஹராமோ, அதே போன்று யஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சனிக்கிழமை அன்று முழுவதும் அவர்களுக்கெல்லாம் வியாபாரம் செய்வது, போர் செய்வது ஹராமாக்கப்பட்டிருந்தது. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் லொஹரை தாண்டி அசர் வரை அந்த போர் நடைபெறுகிறது. அசரிலே மிகப்பெரிய வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு சூழல். அசரை தாண்டி விடக்கூடாது. மக்ரிப் நேரம் ஆகிவிட்டால் சனிக்கிழமை துவங்கிவிடும். அப்படி சனிக்கிழமை துவங்கிவிட்டால் அந்த போர் அப்படியே நிப்பாட்டப்பட்டு மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் துவங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்பொழுது யஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அசரிலே துஆ செய்கின்றார்கள், இறைவா, சுழலக்கூடிய இந்த சூரியனை நிப்பாட்டி விடுவாயாக என்று துஆ செய்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா அசருடைய வக்தை அப்படி அந்த சூரியனை அப்படி நிப்பாட்டிட்டான். கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள் அசரை தாண்டாமல் அந்த வக்து இருந்தது. அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா பகதாத்ல அவர்கள் அடக்கஸ்தலம் இருக்கப்பட்ட யஷஉ அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அடக்கஸ்தலத்துக்கு சென்றால் தெரியும். கிட்டத்தட்ட அவர்கள் போர் புரிந்து முடிக்கும் வரை 3 மணி நேரம் 4 மணி நேரம் அல்லாஹ் தஆலா சூரியனை நிப்பாட்டி வைத்தான். பிறகுதான் அந்த சூரியன் மறைந்ததாக வரலாறு சொல்லி காட்டுகின்றது. இயற்கைக்கும் அல்லாஹ்வுக்கும் நாம் கட்டுப்பட்டால் இயற்கை நமக்கு கட்டுப்படும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹுடைய மடியிலே படுத்திருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அசர் தொழவில்லை. பெருமானார் அவர்கள் மடியிலே படுத்து கிடக்க அசர் தொழுகை தாமதமாகிவிட்டது, மக்ரிப் ஆகிவிட்டது. பெருமானார் அவர்கள் எந்திரிக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், நான் அசர் தொழுகல, அசர் கலாவாயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்த சூரியனை தன்னுடைய அலி அசர் கலாவாக கூடாது என்பதற்காக, அலி அசர் அதாவாக தொழுக வேண்டும் என்பதற்காக மறைந்த சூரியனை பெருமானார் அவர்கள் மீண்டும் அசருடைய வக்துக்கு அந்த சூரியனை எழுப்பி வைத்தார்கள் என்ற வரலாற்றை புகாரிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இதே போன்று இறைவனுக்கு நாம் கட்டுப்படும் காலமெல்லாம் இயற்கை நமக்கு கட்டுப்படும். எப்பொழுது இயற்கைக்கு மாற்றமாக நாம் நடக்கின்றோமோ, இறைவனுக்கு மாற்றமாக நடக்கின்றோமோ, அப்பொழுதெல்லாம் அந்த இயற்கை நமக்கு எதிராக செயல்படும் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தமாம்ல இருந்து பஹ்ரைன் 18 கிலோமீட்டர், சவுதி அரேபியா தமாம்ல இருந்து பஹ்ரைன் 18 கிலோமீட்டர் கடல் மார்க்கமாக செல்லப்படக்கூடிய காலம் அது. இப்பொழுது பிரிட்ஜ் இருக்குது. தமாம்ல இருந்து ஒரு 18 கிலோமீட்டர் போயிட்டீங்கன்னு சொன்னா பக்கத்து நாடு பஹ்ரைன், இரு கடல்கள் சங்கமிக்கப்படக்கூடிய நாடு. அதிலே பிரிட்ஜ் வழியாக 18 கிலோமீட்டர் இப்ப பிரிட்ஜ் போட்டிருக்கிறாங்க, நம்ம பயணம் செய்யறோம். ஆனால் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரிட்ஜ் இல்லாத அந்த காலகட்டத்தில் தன்னுடைய நபி தோழர்களோடு குதிரையில் சென்றார்கள். தமாமை நோக்கி சென்று தமாம் வழியாக செல்லும் பொழுது பஹ்ரைனுக்கு செல்ல வேண்டும். பஹ்ரைனை அடைய வேண்டும் என்று சொன்னால் கடலை தாண்டித்தான் செல்ல வேண்டும். ஆனால் அப்படி சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள் குதிரையிலே சென்று கொண்டிருந்த அந்த நபி தோழர்கள் எதிரிலே இருக்கக்கூடிய அந்த கடலை பார்த்து அவர்கள் சற்று குதிரையினுடைய வேகத்தை குறைக்கும் பொழுது சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள் சொன்னார்கள், தோழர்களே, ஏன் குதிரையினுடைய வேகத்தை நீங்கள் குறைக்கின்றீர்கள்? கடல் அல்லாஹ் நமக்கு வசப்படுத்தி கொடுக்க மாட்டானா என்று கடலுக்கு மேலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கடலுக்கு மேல் அவர்கள் குதிரைகளில் பயணம் செய்த வரலாறை நம்மால் பார்க்க முடிகிறது. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடலுக்கு மேல் அல்லாஹ் தஆலா வழி அமைத்து கொடுத்தான். அந்த படை பஹ்ரைனை நோக்கி வருகிறது. கடலுக்கு மேலே குதிரை தரையில் செல்லக்கூடிய சத்தத்தோடு அந்த பஹ்ரைன் மக்கள், அந்த சஹாபாக்கள் வரக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்து, அந்த நிகழ்வை பார்த்து உடனே அவர்கள் கலிமா சொன்னார்கள். அப்படித்தான் பஹ்ரைன் நாடு இஸ்லாத்தை தழுவியதாக நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த தண்ணீர் கூட, கடல் கூட சஹாபாக்களுக்கு கட்டுப்பட்டு அதற்கு மேல் குதிரையை ஓட்டக்கூடிய ஒரு தார் சாலையாக மாறிய வரலாற்றை நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்படியாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் காலமெல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய நீர், நெருப்பு என்று சொல்லக்கூடிய எல்லா பஞ்சபூதமும் அந்த மக்களுக்கு கட்டுப்படும். எப்பொழுது இந்த பூமிக்கு நாம் இறைவனுடைய இயற்கைக்கு மாற்றமாக நாம் நடக்கின்றோமோ அப்பொழுது எல்லாம் அது நம்மை கட்டுப்படாமல் ஆக்கிவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்றுதான் உலகத்திலே வாழும் காலத்திலே இறைவனுடைய அந்த கட்டுப்பாடோடு வாழும் காலமெல்லாம் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹு தாலா சிறப்பாக்கி வைத்தான். ஆனால் கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால தான் நன்மையான விஷயத்தை நமக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ, எதிர் வினைகள், நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகளை எவ்வாறெல்லாம் நாம் சமாளிப்பது என்பதை பற்றி கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். அமெரிக்காவிலே ஒரு பறவை இனம் அழிந்தது. ஒரு பறவை இனம் அழிந்தது. அந்த இனத்தை பாதுகாப்பதற்காக அமெரிக்கா அரசாங்கம் பல கோடி செலவு செய்து செயற்கை நிலங்களை வலைகளாக அமைத்து அந்த பறவைகளை எல்லாம் வளர்த்தது. வளர்க்கப்பட்ட அந்த குறைந்த பறவை இனப்பெருக்கம் செய்து பல லட்ச பறவைகளாக அந்த செயற்கை கூட்டிலே அது வளர்ந்தது. அப்படி விடப்பட்ட 1000 பறவை லட்சம் பறவைகளாக ஆனதற்கு பிறகு அமெரிக்கா அரசாங்கம் அந்த பறவைகளை எல்லாம் நம்முடைய ஊரிலே நாம் சுதந்திரமாக சுற்றி திரிய விட்டு விடுவோம். பறவைகள் சுதந்திரமாக ஒரு நாட்டில் சுத்தியது என்று சொன்னால் அந்த நாடு கனிம வளத்தாலும் வளத்தாலும் அது பெருகும் என்பதுதான் இயற்கையினுடைய அமைப்பு. அப்படி அந்த செயற்கையாக வளர்க்கப்பட்ட எதிர்வினை என்று சொன்னால் என்னவென்று தெரியாத சாப்பிட்டு கொழுத்து வளர்ந்த அந்த பறவைகளை அமெரிக்கா அரசாங்கம் சில லட்சம் பறவைகள் ஆனதற்கு பிறகு அது வெளியே விட்டது. வெளியே விட்டதற்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு கூட ஆகவில்லை, அந்த செயற்கையாக வளர்க்கப்பட்ட அத்தனை லட்சம் பறவைகளும் அந்த அமெரிக்காவிலே அழிந்து போனது. பிறகுதான் அவர்கள் கண்டுபிடித்தார்கள், நாம் எதிர்வினையை சந்திக்கக்கூடிய, எதிரிகளுடைய துன்பங்களை சந்திக்கக்கூடிய விஷயம் இந்த பறவைக்கு கற்றுக் கொடுக்காததின் விளைவாகத்தான் இந்த பறவைகள் கழுகுகளுக்கு இரையானது. கழுகு நம்மை தின்னு சாப்பிடும் என்ற அறிவாற்றல் அந்த பறவைக்கு வளர்க்கும் பொழுது அது அனுபவத்தால் அது கற்றுக்கொள்ளவில்லை. எனவே பிணந்தின்னி கழுகுகளுக்கு அது இரையானது. வானூர்திகளிலே சென்று அது அடிபட்டு செத்தது. ரயில்களிலே செல்லக்கூடிய ரயில்களிலே, பேருந்துகளிலே, வாகனத்திலே அடிபட்டு செத்தது. 1,00,000 பறவைகளை செயற்கையாக உருவாக்கி தனக்கு வரக்கூடிய எதிர்களை தெரிந்து கொள்ளாத காரணத்தினால், இந்த உலகத்தில் எப்படி அது வாழ வேண்டும் என்று தெரியாத காரணத்தினால் 1,00,000 பறவைகளும் பல ஆயிரம் டாலர் கோடி செலவு செய்து வளர்க்கப்பட்ட அந்த பறவைகள் எல்லாம் எதிரிக்கு இரையானது. எதிர்மறையை தெரியாத காரணத்தினால் நெகட்டிவ் பாசிட்டிவை மட்டும் கற்றுக்கொண்ட அந்த பறவைகள் நெகட்டிவை அது இயற்கையாக கற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அது இரையானது என்று அவர்கள் அந்த அந்த கோடிக்கணக்கான டாலரும் நஷ்டம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அறிக்கையிலே சொல்லிக் கொடுப்பதை போன்று மாணவி அவர்கள் நமக்கு நன்மையை மட்டும் சொல்லிக் கொடுக்கவில்லை, எதுவெல்லாம் தீமை இந்த உலகத்தில் என்பதையும் மாணவி அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதனால் தான் பண்டிகைகள் பல உண்டு. பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், இன்னலி குல்லி கௌமின் ஈதா ஹாதா ஈதுனா. பண்டிகைகள் உலகத்தில் பலதரப்பட்ட ரிலீஜியஸால், பலதரப்பட்ட மதத்தவர்களால் பலவாறு கொண்டாடப்படுகிறது. ஆனால் ஹாதா ஈதுனா, என்னுடைய பண்டிகை இதுதான் என்று சொன்னார்கள். எப்படி நமக்கு அற்புதமான பண்டிகையை நமக்கு இஸ்லாம் கற்றுக் கொடுத்தது. ரம்ஜானை முன்னிட்டு 600 கோடி மது விற்பனை அமோகம் என்று நாம் பத்திரிகையில் பார்க்க முடியாது. பக்ரீத்தை முன்னிட்டு 700 கோடி மதுபானம் டாஸ்மார்க்கிலே விற்கப்பட்டது என்று பார்க்க முடியாது. ஆனால் வருடா வருடம் பண்டிகைகள் வந்து கொண்டிருக்கின்றது. கிறிஸ்துமஸுக்கு என்று ஒரு லாபம் இந்த டாஸ்மாக்கின் மூலமாக ஈட்டப்படுவதை போன்று சென்ற ஆண்டு மதுபான இந்த பண்டிகையினுடைய விற்பனை 438 கோடி தமிழகத்திலே. இந்த ஆண்டு கவர்மெண்ட் உன்னுடைய இலக்கு டார்கெட் என்பது 600 கோடி இந்த ஆண்டு பண்டிகையில் விற்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு தமிழகத்திலே 600 ஆண்டுகள் 600 கோடி ரூபாயை தாண்டும், 600 கோடி வரை விற்கும் என்று அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட டாஸ்மாக் வியாபாரம் மட்டும் அவர்கள் நினைத்ததை விட 189 கோடி அதிகப்படியாக விற்றிருக்கிறது. மொத்தம் 789 கோடி ரூபாய்க்கு மதுபானம் விற்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த 789 கோடி ரூபாய் மதுபானம் விற்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தில் மட்டும். இதிலே பள்ளிவாசலில் உட்கார்ந்து நாம் பெருமிதத்தோடு சொல்ல முடியுமா, இந்த 789 கோடி ரூபாய் மது விற்பனையில் என்னுடைய இஸ்லாமிய சகோதரனுடைய ஒரு ரூபாய் கூட இதில் இருக்க முடியாது என்றால் நம்மால் சொல்ல முடியுமா? முடியாது. இந்த 739 கோடி மதுபான விற்பனையில் இஸ்லாமியர்களும் வாங்கி குடிக்கத்தான் செய்திருக்கின்றார்கள், இஸ்லாமியர்களும் வாங்கி வெடிக்கத்தான் செய்திருக்கின்றார்கள் என்றதை நினைக்கும் பொழுது நமக்கு மன வருத்தமாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் பெருமானார் அவர்கள் நமக்கு காட்டிக் கொடுத்த அற்புதமான வழிமுறை எங்கே? இன்னைக்கு 56 வயசில் மௌத்தாகிய ஒரு மிகப்பெரிய America businessman Steve Job, the great American businessman, the former CEO of Apple, Apple என்ற ஐபோனுடைய நிறுவனர் 2011 அவர் மௌத்தாகிறார், இறந்து போகிறார். அவருக்கு அப்பொழுது 56 வயசாகிறது. மரணத்தினுடைய விளிம்பை சந்திக்காதவன் இதுவரை யாரும் இருக்க முடியாது, இனி இருக்க போவதும் இல்லை. 56 வயசுல கிட்டத்தட்ட 66,000 கோடி மதிப்புடைய சொத்துக்கு அதிபர், அமெரிக்காவுடைய the great businessman, former of CEO Apple, 56 வயதிலே தன்னுடைய மரண படுக்கையிலே அவர் பேசிய வார்த்தை இன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சொன்னார், எனக்கு வாகனத்தை ஓட்டுவதற்கு எனக்கு நான் ஒரு டிரைவரை நியமித்துக் கொள்ள முடியும், என்னுடைய அறையை சுத்தப்படுத்துவதற்கு துப்புரவு தொழிலாளிகளை எத்தனை பேர் வேண்டுமானாலும் என்னால் வைத்துக் கொள்ள முடியும், என்னுடைய அலுவலக வேலைகளை பார்ப்பதற்கென்று நூற்றுக்கணக்கான பேர் எனக்கு கீழ் வேலை செய்கின்றார்கள், ஆப்பிள் என்ற ஒரு நிறுவனத்தை அதை கட்டி காப்பதற்கென்று எனக்காக வேலை செய்யக்கூடியவர்கள் நூற்றுக்கணக்கான பேர் இருந்தார்கள். ஆனால் மரண வலி என்ற இந்த வலி இருக்கின்றது, இந்த வலியை ஷேர் செய்வதற்கு உலகத்தில் யாரும் முடியாது என்று சொன்னார். இந்த வலியை நான் பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மரண வலி என்பது இருக்கின்றது இன்று எனக்கு எதை சொல்லிக் கொடுக்கிறது தெரியுமா? 66,000 கோடிகளும் எண்ணுவதற்கு மட்டுமே பிரயோஜனமாகப்பட்ட காசுகள். என்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா உறவினர்களும் என்னை வழி அனுப்புவதற்கு மட்டுமே அவர்களால் முடியும், என்னுடன் அவர்களால் கூட வர முடியாது என்ற தத்துவத்தை அவர் 55 வயசுல ஆப்பிள் என்ற நிறுவனம் அவர் இறந்ததற்கு பிறகும் இன்றும் இந்த உலகத்தில் சிறப்பாக நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றது வியாபாரத்தில் என்று சொன்னால் அவர் உருவாக்கிய நிறுவனம் என்னவோ ஹயாத்தாக இருக்கின்றது. ஆனால் அவர் மௌத்தாகிவிட்டார். அதைத்தான் அவர் சொல்லி காட்டுகின்றார். உலகம் என்ற நிரந்தரமற்ற இந்த உலகத்தில் பணத்தை எண்ணி விடலாம், ஆனால் கௌரவத்தை வாங்கி விடலாம், எவ்வளவு வேணாலும் சாதித்து விடலாம். ஆனால் மரணம் என்ற அந்த தோல்விக்கு முன்னாடி உலகத்தில் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் வாங்க முடியாது என்று அவர் சொல்லிக் கொடுக்கின்றார். இதுதான் உலகம்.
ஒரு நடிகனை பார்க்க சென்று நெரிசலிலே இறந்துவிட்ட மக்களுக்கெல்லாம் அரசாங்கத்தின் மூலமாக, எதிர்கட்சியின் மூலமாக பணமாக வந்து கொடுக்கிறார்கள். நான் 5 லட்சம் அறிவிக்கிறாரு, ஒருத்தர் 10 லட்சம், நடிகர் 20 லட்சம் ரூபாய் போட்ட உடனே ஒரு அம்மா சொல்லுது, என் மகன் போனாலும் போயிட்டு போறான், என் பையன் போனாலும் போயிட்டு போறான், அவன் போனா என்ன இருக்கு, அவர் தான் தலைவரா வரணும். இதெல்லாம் ஏன் 20 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்ட காசு பேசுகிறது. உலகத்தில் அடக்கம் செய்துவிட்டால் மனைவியாக இருந்தாலும் இன்கான ஆபாவுக்கும் வ அபுனாவுக்கும் வ யஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். உலகத்திலே நீ கட்டி காத்த மனைவி, உன்னுடைய தாய், உன்னுடைய தந்தை, உலகத்துடைய அத்தனை உறவுகளும் நீ உலகத்தை விட்டு போகும் பொழுது உன்னை விடைபெற்று அனுப்புவார்களே தவிர உன்னோடு அவர்கள் வரமாட்டார்கள் என்ற தத்துவத்தை எனக்கு அனுபவபூர்வமாக 1000 கோடி சம்பாதித்தவர்கள் எல்லாம் பேசி காட்டுகின்றார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட மரண நேரத்திலே கலிமா நசீவாகாது என்று சொன்னார்கள் நாயகம் அவர்கள். யாருக்கு மது குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கின்றதோ அவனுக்கு மரண நேரத்திலே கலிமா நசீவாகாது என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். முதல் முறையில் ஒரு முஸ்லாமியன் மதுபானத்தை குடித்தால் அவனை கண்டு மலக்குகள் சபிக்கின்றார்கள். இரண்டாம் முறை அவன் குடித்தால் கடலில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் அவனை சபிக்கிறது என்று சொன்னார்கள். மூன்றாவது முறை குடித்தால் விலங்குகள், காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாம் அவனை சபிக்கின்றது. நான்காவது முறை ஒரு இஸ்லாமியன் மது எடுத்து குடித்தால் அவனுடைய பெயர் நரக தரைவாசலில் எழுதப்படும் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மரண நேரத்திலே கலிமா நசீபாகாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே, அப்படிப்பட்ட பாவகரமான செயலை இஸ்லாமியர்கள் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். மதுவுக்கும் இன்னைக்கு பள்ளிக்கூட பிள்ளைகளிலிருந்து ஹையர் செகண்டரி பிள்ளைகளிலிருந்து காலேஜ் பிள்ளைகள் வரை போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக்கப்பட்டு நிறைய பேர் இன்னைக்கு போதைக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் கண்ணியத்திற்குரியவர்களே, 1400 ஆண்டுகளையும் தாண்டி ஒரு சின்ன ஊர், புதுக்கோட்டை பக்கம் என்று நினைக்கின்றது, ஒரு ஊர் காரைக்குடி பக்கத்துல ஒரு கிராமத்துல இன்னைக்கு வரைக்கும் தீபாவளி கொண்டாடுறது இல்லையா? நீங்க போய் பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் தீபாவளி கொண்டாடாத சில ஊர்கள் இருக்கின்றது. ஏன் என்று கேட்டால் அவருடைய முன்னோர்கள் 70 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய இந்த ஊரை மாசுபடுத்தக்கூடாது என்ற திட்டம் மட்டுமல்ல, தீபாவளி என்ற அந்த வறுமையான கூட்டத்தில் இருக்கும்போது பொங்கலை மட்டும்தான் கொண்டாட வேண்டும் என்று அந்த ஊரினுடைய அஜெண்டாவாக முன்னோர்கள் சொன்னதை 70 வருஷம் 70-80 வருஷம் அவர்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல, அது அவர்களுடைய உணர்வு, அவருடைய பண்டிகையை அவர் கொண்டாடலாம், கொண்டாடலாம் செல்லலாம், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இஸ்லாமியன் மதுபானத்தை தொடமாட்டான், உடைத்த இருந்த சமுதாயம் அல்லவா இந்த இஸ்லாமிய சமூகம். அப்படிப்பட்ட அந்த இஸ்லாமிய சமூகம் மரண நேரத்திலே கலிமா நசீபாகாது என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்களே, மரணத்திற்கு அர்த்தத்தை கற்றுக் கொடுத்தார்களே நாயகம் அவர்கள். 600 கிலோமீட்டர் அப்பால் பெருமானார் அவர்கள் இருக்கின்றார்கள். குபை தூக்கில் ஏற்றி எதிரிகளால் கொல்லப்படக்கூடிய நேரத்திலே அழுகிறார்கள். அப்பொழுது எதிரிகள் கேட்டார்கள், ஏன் அழுகிறீர்கள்? உயிருக்கு பயந்தா? இல்லை, உயிருக்கு பயந்து நான் அளவில்லை. இறுதி நேரத்திலே இங்கே பெருமானார் அவர்களுக்கு என்னுடைய சலாத்தை சொல்வதற்கு யாரும் இல்லையே என்று நான் கவலைப்பட்டேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா அந்த நேரத்திலே பெருமானார் அவர்கள் வஅலைக்கும் சலாம் யா குபைப் என்று வீடியோ கான்பரன்ஸை அல்லாஹ் காண்பித்து, குபைப் அவர்கள் 600 கிலோமீட்டருக்கு அப்பால் சொன்ன சலாமை பெருமானார் அவர்களுக்கு 1000 கிலோமீட்டருக்கு 600 கிலோமீட்டருக்கு இப்பால் அமர்ந்து கொண்டு பெருமானார் அவர்கள் வஅலைக்கும் சலாம் யா குபைப் என்று சொல்லி அந்த தருணத்திலே மரணத்தை முத்தமிட்டு ஏற்றுக்கொண்டு மரண நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு செல்லக்கூடிய அற்புதமான மரண பயணத்தை அல்லவா, மறுமை பயணத்தை அல்லவா இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அப்படிப்பட்ட மாணவியை மண்ணறையிலே அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு அந்த மாணவியை சந்திக்கக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் கபரிலே கொடுக்கின்றானே, அப்படி சந்திக்கும் பொழுது மாணவி அவர்கள் உங்களுடைய முகத்தை பார்க்காமல் திரும்பிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மதுபானத்தையும் பெருமானார் அவர்கள் அழித்து ஒழித்த இந்த மது போன்ற பாவமான காரியத்தை விட்டு ஒழித்தால் மட்டுமே மண்ணறையில் நம்முடைய முகத்தை நபிகள் நாயகம் அவர்கள் பார்ப்பார்கள். அப்படி பெருமானார் அவர்கள் பார்க்கக்கூடிய வேளையிலே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய அந்த ஸலவாத்தை அவர்களை நேரடியாக பார்த்து சொல்லக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருவான். அப்படிப்பட்ட வாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்து அருள் புரிவானாக. மாணவி அவர்கள் அழித்து ஒழித்த மது, மாது, சூது போன்ற இது போன்ற ஹராமான காரியங்களை விட்டும் நம்முடைய இஸ்லாமிய சமூகம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. சுன்னத் தொழாதவங்க தொழுது கொள்ளுங்கள்.